குழந்தைகளுடைய நலன்தான் எதிர்காலத்தில் நாட்டினுடைய நலன். இளம் வயதில் குழந்தைகள் உற்சாகத்தோடு இருக்க வேண்டுமானால் உடலிலே அவர்களுக்கு பலம் இருக்க வேண்டும். அந்த குழந்தைகள் உடல் பலத்தோடு இருந்தால்தான் அவர்களுக்கு அறிவு பலமும் பெருகும். ஆகையினால்தான் இப்படிப்பட்ட அங்கன்வாடிகளில் அவர்களுக்கு உணவளிப்பது மட்டுமல்லாமல் அந்த சின்னஞ்சிறு உள்ளங்களில் சிறிய சிறிய கருத்துக்கள் பொதிந்த விதைகளை நம்முடைய ஆசிரியர்கள் விதைக்கிறார்கள். அவையெல்லாம் ஒரு காலத்தில் வளர்ந்து மரமாகி அவர்கள் வளர வளர அவரோடு சேர்ந்து வளரும். இந்த சிறிய வயதில் பெறுகிறவைதான் இறுதி வரையிலே நமக்கு ஞாபகம் இருக்கும். இங்கே படித்தவர்களை நான் கேட்கிறேன், எஸ்எல்சியிலே நாம் படித்த பாடங்கள் இன்னும் ஞாபகம் இருக்கும். ஆனால் பிஏவில் படித்த பாடங்கள் ஞாபகத்தில் இருக்காது. காரணம், மனித வளர்ச்சி பல்வேறு திசைகளில் அவருடைய எண்ணங்கள் போய்விடுகிறது. எனவே குழந்தைகளுக்கு நல்ல அஸ்திவாரத்தை உருவாக்குவதுதான் இந்த சமத்துவ அங்கன்வாடி மையங்கள். எனவே இதில் குழந்தைகளை கொண்டு வந்து விட்டிருக்கிறவர்கள் ஒரு நல்ல கருத்து தோட்டத்தில் குழந்தைகளை போய் விட்டிருக்கிறோம் என்று பெற்றோர்கள் திருப்பிப்பட வேண்டும். இந்த நிறுவனத்தில் பணியாற்றுகிறவர்கள் குழந்தைகளுக்கு நாம் ஆசிரியர் என்று நினைக்காதீர்கள், தெய்வத்துக்கே நீங்கள் தான் ஆசிரியர் என்ற நினைப்போடு நீங்கள் செய்ய வேண்டும். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். எனவேதான் தளபதி அவர்கள் இந்த குழந்தைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று, பொதுவாக நம்முடைய வீடுகளில் பள்ளிக்கூடத்துக்கு போவதற்கு முன்னால் எல்லோரும் வேலைக்கு போய்விடுவார்கள். 100 நாள் வேலைக்கு வரணும், நடவுக்கு போகணும் என்றால் அவர்களெல்லாம் உடனடியாக வேலைக்கு போயிடுவார்கள். குழந்தைகள் சாப்பிட்டு சாப்பிடாம பள்ளிக்கூடத்துக்கு வந்து தூங்கும். ஆகையினால்தான் காலையிலே அவர்களுக்கு அருமையான சிற்றுண்டி, மதிய சாப்பாடு இரண்டும் அரசு போடுகிறது. பெற்ற ருணத்துக்கு எனவே நீங்கள் அதற்கு சோறு போட்டு குழந்தையை பக்கத்திலே வைத்து தூங்க வைத்தால் அது இன்பமாக தூங்கும். ஆகவே வருங்கால சமுதாயத்தை உருவாக்கின்ற ஒரு நல்ல காரியத்தை தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு.
120
டீம் விவசாயிகளுக்கு தான், வேற யாருக்கு என்ன பண்ணுறாங்க? விவசாயிகளுக்கு தான் தண்ணி டேம்பில் தேக்கி நிற்கிறோம், அதை கொடுத்துருவோம்.
அதே போல சரபங்கா நீரேற்று திட்டத்தை வந்து நிறைவேற்றவில்லை. அதை நிறைவேற்றி இருந்தாக்கா அந்த வெளியே வர உபரி நீர், அந்த அவங்க கொடுக்குற தண்ணீரோ ஏரிகளுக்கு போய் பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அந்த திட்டம் நிறைவேற்றலை அப்படின்னு இபிஎஸ் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அவருக்கு தெரியாதல்ல, சரபங்கா திட்டத்தை ஆரம்பித்து அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தான் அதை முழுசாக முடிச்சிருக்கோம். கடைசியில் ஒரு கொஞ்சம் ஏரிகள் நின்றுருக்கு. அது காரணம் இந்த நில வழி போகிறதுல தண்ணி எடுத்து போகிறதுக்கு சில பேருக்கு இடையில வேறு ப்ரைவேட் லேண்ட் இருக்கு, அவங்க கொடுக்க மாட்டேன்னு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதை தவிர மற்றபடி ஏற்கனவே இதை ஆரம்பித்து இப்பொழுது மற்ற ஏரிகளுக்கெல்லாம் தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. அவர் ஊருக்கு பக்கம் தான் போய் பார்த்து வரலாம்.
சார், அதே போல் மழைக்காலங்களில் வந்து உபரி நீர் வெளியேறுது, அது என்னென்ன திட்டங்கள் தமிழக அரசால் வகுக்கப்பட்டுள்ளதுன்னு உயர்நீதிமன்றம் அந்த அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லி கூறியிருக்காங்க.
மழைக்காலங்களிலே இப்படி பெருக்கெடுத்து வருகிற உபரி நீரைத்தான் சரபங்கா திட்டத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்கிறோம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு உபயோகப்படுத்திக் கொள்கிறோம். அதே போன்று ஆங்காங்கு வழியில் இருக்கிற நீரேற்ற நிலையங்கள் அமைத்து அவர்களெல்லாம் இது பாசனத்துக்கு எடுத்துக்கொண்டு போகிறார்கள். ஆகையினால இதுதான் இந்த மிகை நீரை இங்கிருந்து காவேரியிலிருந்து குண்டார் வரையிலே எடுத்துக்கொண்டு போவதற்கு தான் இப்பொழுது காவேரியிலிருந்து குண்டார் வரையிலே கால்வாய் வெட்டி கொண்டிருக்கிறோம். ஆக எந்தெந்த வகையில் மிகை நீராக ஓடி வருவதை கடலுக்கு போகாமல் தடுத்து நிறுத்தி விவசாயத்தையோ தொழிலுக்கோ பயன்படுத்துகிற வகை திட்டங்களை அரசு வேகமாக செய்து கொண்டிருக்கிறது.
இப்போ மேட்டூர் டேம்லேருந்து தண்ணி இப்போ வெளியே வரப்போகுது. அப்போ விவசாயிகளுக்கு என்ன சார் ஒரு அறிவுரை நீங்கள் சொல்ல போறீங்க இந்த தண்ணீர் குறித்து?
வருகிற தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தி அவர்களெல்லாம் தன்னுடைய நிலத்துக்கு பயன்படுத்தி அவர்களெல்லாம் பயிரை விளைவித்து வர வேண்டும் என்று மறுபடியும்.
அதே மாதிரி காட்பாடி நம்ம கடுஞ்சூர் தாராப்படவேரி ஏரி அந்த தனித்தீவு அந்த பூங்கா திட்டம் எப்போ சார் முடிய போகுது? இது வரைக்கும் எந்த அளவுக்கு அந்த ஒர்க்கு முடிஞ்சிருக்கு? எப்போ அது ஓப்பனிங் பண்ண?
நான் போய் பார்க்கல, நீங்கள் தான் போய் பார்த்துக்கிறீங்க. அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு தான் தெரியும். அது ஆரம்பிக்கிற அன்றைக்கி உங்களை கூப்பிடுறேன், வரலாம்.
இப்போ பொதுமக்கள் சிறுவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே ஆர்வமாக அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் நாள் வேலை போடணும், லைட்டெல்லாம் போடணும், இந்த வேலை இருக்கு.